யாருமே எனக்கு தண்ணி ஊத்த உதவவே மாட்றாங்க. நீங்க ரெண்டு பேராச்சும் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து எனக்கு ஊத்துனீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அப்படின்னு அந்த மரம் சொல்லுது. உடனே சேது கிளி
என்னது, பக்கத்துல இருக்க குளத்துக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வந்து உனக்கு ஊத்தணுமா? அதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரமே இல்ல. எங்களுக்கே ரொம்ப பசிக்குது. நாங்களே எங்கடா உணவு கிடைக்கும்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுல உனக்கு வேற நாங்க தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்தணுமா?
அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேது கிளி சிண்டு குருவி கிட்ட,
சிண்டு வா, நம்ம போய் உணவு தேடணும்ல. இந்த மரத்துக்கு போய் நம்ம தண்ணி ஊத்தணுமாம்ல, வா நம்ம போலாம்
அப்படின்னு அந்த சேது கிளி சொல்லுது. அதுக்கு அந்த சிண்டு குருவி,
பாவம் செய்து கிளி, இந்த மரம், இந்த மரத்துக்கு யாரு உதவுவா? நம்மளால முடிஞ்ச உதவியா அதுக்கு பண்ணுவோம்.
அப்படின்னு சிண்டு குருவி சொல்லுது. அதுக்கு அந்த சேது கிளி, எனக்கெல்லாம் நேரம் இல்லை, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் உணவு தேடி போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேது கிளி பறந்து போயிருது. ஆனா அந்த